இந்த நர்ஸோட ஓடி போயிட வேண்டியத.
சரியா இருக்கா? சரியா இருக்கா?
இது சுமதி, இது லட்சுமி. கட்டே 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 நாட்டு கட்டே, நீ நல்லா நல்லா மாட்டிக்கிட்டு மாட்டிக்கிட்டு. ஹலோ, நீ ஆபரேஷன் பெட்ல படுத்து வந்துடுறேன். ஹலோ
அத்தா, போன் வந்தது கண்டு சரியா போச்சு. இல்லைன்னா என்னென்ன கன்றாய் பண்ணி தொலைச்சிருப்பானோ. என்ன அமுக்கு அமுக்குற ஓடிட வேண்டியதா.
பாபு
ஒன்னு நினைச்சுதான் கனவு இருந்தேன். ஏன் நில்லு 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 நில்லு.
என்ன புது நம்பரா இருக்கு? ஹலோ
தெய்வமே, நான் துரை பேசுறேன்.
துரையா? எப்படா கண்ணு முழிச்ச?
கண்ணு முழிச்சு ரெண்டு நாள் ஆச்சு தெய்வமே. உங்களை பேசலான்னு வரும்போதெல்லாம் அந்த டாக்டர் வந்து ஊசியை போட்டு போட்டு படுக்க வச்சுட்டான். இப்பதான் தெளிஞ்சு வெளியே வந்து ஒரு போனை திருடி பேசிக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டு நாளா கண்ணு முழிச்சு என்ன கில்லியாடா விளையாண்டுகிட்டு இருக்க?
நான் என்ன பண்றேன் சொல்லுங்க. கடைசியா பார்த்தேன் நான் தப்பிக்கிறதுக்கு என்ன கெட்டப்ல இருக்க தெரியுமா? நர்ஸு கெட்டப்ல இருக்கு. உண்மையான நர்ஸுன்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பின்னாடியே வாராங்க.
எங்கடா என் பணம்?
ஐயோ, பணம் பத்திரமா இருக்கு தெய்வமே.
டேய், பணம் எங்க தான்டா இருக்கு?
உங்க பணத்தை காப்பாத்துறதுக்கா நம்ம பண்ண வீட்டுல வெட்டுக்கு கீழே வரிசையா அடுக்கி வச்சிருக்கேன் தெய்வமே.
டேய், பண்ண வீட்டுல இருக்கிறது உண்மைதானே?
எட்டனா குறைஞ்சாலும் செருப்பை கொண்டு அடிக்க அப்படி ஒரு விசுவாசி. எப்படியாவது காப்பாத்துங்க.
சரி இரு வரேன்.
எவன் செஞ்ச புண்ணியம் வந்து போனாது கிடைச்சிச்சு. வாங்க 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 வாங்க. அப்பாடா. இருக்கா இருக்கா?
என்னடா துரை, எங்கடா என் பணம்?
பணம் எங்க?
பணம் எங்க தான்டா இருக்கு?
உங்க பணத்தை காப்பாத்துறதுக்கா நம்ம பண்ண வீட்டுல வெட்டுக்கு கீழே வரிசையா அடுக்கி வச்சிருக்கேன் தெய்வமே.
எப்படி என் போன்ல இருந்து துரைய பேச வச்சான் பாரு. ஆண்டவன் நம்ம பக்கம்டா, ஆண்டவன் நம்ம பக்கம்டா. மதுரை மாவட்டம் ஃபுல்லா பழங்கானத்தா பாபு பேர்ல நூறு இருநூறு ஐநூறு ஆயிரம் ஆட்டம் ஓட்டம்டா, ஓட்ட வைக்கிறோம்டா, ஓட்ட வைக்கிறோம், ஓட்டுறா ஓட்ட வைக்கிறோம், ஓட்டுறோம்.
டேய், நானும் ஒரு இருபத்தஞ்சு மொபைல் கடை வைக்க போறேன்டா.
ஆ, ஐயோ ஐயோ ஐயோ.
ஏன்டா பத்தாவது வச்சுக்கிறேன்டா.
டேய், நம்ம காசே நம்ம கிட்ட இல்ல, இது இன்னொருத்த காசு.
அதான் இவ்வளவு பணம் இருக்குல்ல.
இது எதுடா நமக்கு? இது யார்கிட்ட சேரணுமோ அவங்க கிட்ட சேரும்.
டேய் லூசாடா நீ, இதுக்காடா இவ்வளவு கஷ்டப்பட்டோம்?
அப்ப இதை திருப்பி கொடுக்க சொல்றியா?
இல்ல மாப்பிள்ள, அப்புறம் அவனுக்கு நமக்கு என்னடா வித்தியாசம்? கொடுத்துருவான். அதுக்கு முன்னாடி.
ஹலோ,
என்ன தலைவரே, எப்படி இருக்கீங்க?
யாருப்பா?
பாபே, பழங்கானத்தம் பாபே.
கோரிப்பாளையம் ரகுமத்,
சிம்மக்கல் சேகர்.
டேய், இப்ப என்னடா வேணும் உங்களுக்கு?
ஐயோ தலைவரே, எங்களுக்கு ஒண்ணு வேணாம், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க.
நீங்க என்னடா எனக்கு தரது?
உன் பணம் எங்க கிட்ட பத்திரமா இருக்கு.
டேய், நீங்க யார்?
என்ன தலைவர் இப்படி கேட்டீங்க? உங்களை தெரியாதா?
சாதாரண ரசிகன்னு அசால்ட்டா சொல்லிட்டீங்கல்ல.
என்ன தலைவரே உதறுதா?
டேய் விளையாட எங்கடா, வேணாண்டா. எங்கடா இருக்கு?
நாளை காலையில பத்து மணிக்கு அடையார் பக்கத்துல இருக்கிற குயிலு குப்பத்துக்கு வா, வந்து பணத்தை வாங்கிக்க.
தனியா வாங்க, வந்துதான் ஆகணும். போலீஸ் கிட்டலாம் போக முடியாது. அத்தனையும் கருப்பு பணம்ல, புரியுதா?
டேய் வர்றேன்டா ராஸ்கல்.
ஆட்டோ நில்லுங்க.
எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன்.
போலாமா?
அப்பா ப்ளீஸ்ப்பா, இன்னும் டூ டேஸ்ப்பா ப்ளீஸ்.
அவனுக்கு மூணு மாசம் டைம் கொடுத்தேன், ஆளையே காணோம். உனக்கு பத்து நாள் டைம் கொடுத்தேன், ஒன்றும் நடக்கல. மறுபடியும் ரெண்டு நாள்ல எப்படா?
அப்பா ப்ளீஸ்ப்பா, இன்னும் ரெண்டு நாள் இருக்கேன்ப்பா.
டேய் சொல்ற.
அண்ணன் சொல்றாருல, ஏறு.
இல்ல சித்தப்பா, நான் எப்படியோ கண்டுபிடிச்சிருவேன்.
அண்ணன் சொன்னா கேட்கணும், வண்டியில உட்காருன்னு சொன்னேன்.
வா போவோம்.
என்னோட லக்கேஜ்
வந்துருச்சு, வா வா.
அப்பா வரேன்டி.
உள்ள போ.
யாரா கொடிகார பிள்ளைக்கா பயல தலைமை மேல தூசுபடா போகுறா.
டேய் மச்சான், பவர் வந்துட்டான், இப்போ என்னடா பண்ணலாம்?
ஹலோ, பாத்தியா?
நான் வந்துட்டேன். எங்க பாக்கலையே.
ஏய் என்ன இல்ல, அந்த ஜனங்களை பாத்தியா?
ஏய் விளையாடாதீங்கடா.
விளையாடுறா? அங்க பார், உன் படத்துல அழுக்கப்பட்டு தொடைக்கிறான் பார். அழுக்கப்பட்டதே அவனால தாங்கிக்க முடியலையே, பாத்தியா?
சாப்பாட்டுக்கு வழி இல்லைனா கூட உன் போஸ்டரை சந்தோஷமா கட்டி பிடிச்சி தூங்குறான் பாத்தியா?
அந்த கஷ்டத்தை கூட உன்னே நினைச்சிட்டு இருக்கான் பாரு, அவன் தான் உண்மையான ரசிகன்.
என்ன ஏசில் தான் உட்காருவியா? இறங்க மாட்டியா? நீ முதல்ல இறங்கு.
வணக்கம் தலைவா. அரிசி அரைச்சா மாவு
முறைச்சா சாவு. டயலாக் சூப்பர் தலைவா. என் தலைவனுக்காக நான் உயிரே கொடுப்பேன், உயிரே கொடுப்பேன்.
தலைவரே, தலைவரே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறது. அதுவும் இந்த மாதிரி ஏரியால தலைவரே, இந்த மாதிரி இடத்துல வந்து உங்க ரசிகரை பாக்குறீங்க, உண்மையிலேயே பெரிய ஆள் நீங்க.
தலைவர் இன்னைக்கு தான் முதல் தடவை நான் நேர்ல பாக்குறேன்.
என்னடா?
ஆனா தலைவர் சினிமால பாக்குறதை விட நேர்ல பயங்கர அழகா இருக்கார்ல.
எங்கடா அவன் பணம் எப்படா தருவீங்க?
ம். ஹேய், உங்க எல்லாருக்கும் தலைவர் என்ன பண்ண போறாரு தெரியுமா? இந்த எல்லா வீடும் இடிச்சு செவுருலயே வீடு கட்டி தர போறாரு. எல்லாம் கத்துரு.
என்ன மாப்ள இப்ப போடுறேன் பாரு. ஏய், வீடுனா வீடு மட்டுமா? Mixie, grinder, washing machine, fridge, வீட்டுக்கு தேவையான எல்லா
ஏ சூப்பர் அண்ணா கரெக்ட்.
அது மட்டும் இல்லப்பா, ஒவ்வொரு வீட்டுக்கும் மாசம் மாசம் புழுங்கரிசி பத்து கிலோ, பச்சரிசி பத்து கிலோ, பிரியாணி அரிசி பத்து கிலோ. கை தட்டுங்க, தட்டுங்க, தட்டுங்க. இன்னும் என்னென்னமோ பண்ண போறாரு.
நினப்பாளுகளா? டேய், உங்கள் காசு எடுத்து மிச்ச காசை கொடுங்கடா. ஏன்டா ஏன் விட்டு துட்டு எடுத்து என்னடா பண்ணிட்டு இருக்க?
வெயிட் பண்ணு, இன்னொரு இடத்துக்கு வா, அங்க தரேன். ஏ அண்ணன் உங்க எல்லாருக்கும் ஹோம் தேட்டர் தர போறாரா வித் ரிமோட் எல்லாம் கத்துருங்க.
நான் யாருன்னு காட்டுறேன்.